அடிமையாக இரு என்று சொன்னால் உனக்கு எவ்வளவு கோபம் வரும்? ஒரு வீரன் செறிந்த தேசிய இனத்தின் பிள்ளைகளை, அந்த நாட்டின் சொந்த மக்களை, இலங்கை என்னுடைய நாடு, அண்டி பிழைக்க வந்தவன் சிங்களன், என்னை அடித்து ஒழித்து மொத்த இலங்கையும் என் நாடாக்கிக் கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறான். யார்? 1.5 கோடி மக்கள் தொகையே கொண்ட சிங்களன். 12 கோடி மக்கள் தொகை கொண்ட இந்த தேசிய இனம் அடி வாங்கி அகதியாக ஓடுகிறதே, இந்த அவலத்தை எவன் துடைப்பது? யாரு நீக்குவது? ஒரு நாட்டில் அந்த நாட்டின் குடிமக்களை இரண்டாந்தர குடிமக்களாக இருங்கள், அடிமையாக இருந்து பிழையுங்கள், நாயினும் கீழே போங்கள், நக்கி பிழையுங்கள், புழுவாக நெளியுங்கள் என்று சொல்வதற்கே எவனுக்கு யோக்கியதை இருக்கிறது? எவனுக்கு அருகதை இருக்கிறது? ஒருங்கிணைந்த இலங்கைக்குள் கட்டுப்பட்டு வாழுங்கள், ஒற்றை ஆட்சிக்குள் ஒரு தீர்வை காணுங்கள் என்று எவன் பேசுகிறானோ அவன்தான் என் இனத்தின் முதல் எதிரி. அந்த மண்ணில் தமிழ் ஈழம் தவிர வேற எதுவும் தீர்வில்லை. நாங்கள் கேட்பது என்ன? மாந்தநேயமிக்க உலகத்திலே நாங்கள் கேட்பது என்ன? புரட்சியால் பூத்த பூமிக்கு சொந்தக்காரர்களே, நாங்கள் கேட்பது என்ன? உங்களைப் போல எல்லோரையும் போல சுதந்திரமாக பிறக்க, வாழ, இறக்க ஒரு பூமி. பரந்து விரிந்த இந்த பூமி பந்தில் எங்களுக்கென்று ஒரு, இதில் யாருக்கு என்ன இடைஞ்சல் இருக்க முடியும் மக்களே? யாருக்கு என்ன கஷ்டம் இருக்க முடியும்? சிங்களனுடைய எல்லையில் ஒரு கைப்பிடி அளவு மண்ணை நாங்கள் கேட்கவில்லை. நான் பிறந்த வீட்டில், நான் நடந்த தெருவில், நான் படித்த பள்ளியில், நான் விளையாடிய திடலில் விளையாட எனக்கு ஒரு இடம். என் மண்ணை நான் கேட்பதில் என்ன தவறு இருக்க முடியும்? இதை கேட்டால் இது தீவிரவாதம், இது பயங்கரவாதம், இது திட்டமிட்ட ஒரு இனப்படுகொலைக்கு போடுகிற முகமுடி. பயங்கரவாதம், தீவிரவாதம் என்ற ஒற்றை சொல்லில் அடக்கி அடக்கி இந்த இனத்தையே அழித்து முடித்து விடுவதற்கான ஒரு கொடுஞ்செயல். இதை யாரும் மறுக்க முடியாது. இறையாண்மை பற்றி பேசுகிற பெருமக்கள், இந்திய தேசியத்தின் பெரும் பெரும் அறிஞர்கள் பாகிஸ்தானில் இருந்து பங்களாதேஷை பிரிக்கும் போது இது பற்றி பேசாது ஏன்? இந்தியாவில் இருந்து பாகிஸ்தான் பிரிந்ததே உலகத்தில காரணம் மதம். பாகிஸ்தானிலிருந்து பங்களாதேஷ் பிரிஞ்சதற்கு காரணம் என்ன? மொழி. அதேதானே எங்களுக்கும். வேறு இனம் சிங்களன், வேறு மொழி அவனுக்கு, வேறு மதம் அவன். நாங்கள் மொழியாலும் இனத்தாலும் பண்பாடு மரபியலாலும் அத்தனையும் அவனிலிருந்து வேறுபடுகிறோம்.
அப்ப நாங்க தனி நாடு கேட்கறதுல எங்களுக்கு தனியாக எங்களை விட்டு விடுங்கள் என்று சொல்வதில் என்ன பிழை இருக்க முடியும்? பாகிஸ்தானிலிருந்து பங்களாதேஷை போரிட்டு பிரிச்சு சுதந்திர பிரகடனப்படுத்தி தனியாக விட்டது இந்தியா. எங்களை மட்டும் தடுக்க காரணம் என்ன? நான் சொல்றேன் காரணம். நான் சொல்றேன். சும்மா இருந்தா இந்த அமெரிக்காக்காரன் யுனெஸ்கோ நிறுவனம் ஒரு அறிக்கை விடுது. உலகத்திலே இதுவரைக்கும் அறிவில் சிறந்தவர்களாக யூதர்கள் தான் இருந்தார்கள், இப்போது அவர்களையும் முந்திக் கொண்டு தமிழர்கள் போகிறார்கள் என்று எழுதுகிறான். ஏற்கனவே வீரத்துல சிறந்தவனா இருக்கிறான், வீரத்துல அறிவில வேற சிறந்தவனா இருக்கான். அவன் கையில நாட்டை கொடுத்தா என்னாகும் என்று அச்சப்படுகிறார்கள். ஏன் இந்தியா உன் விடுதலையை தடுக்கிறது? பல்வேறு மொழிவாரி மாநிலங்களை கொண்ட இந்தியா ஒரு தேசியம் என்ற மெல்லிய நூலிலையில் இணைக்கப்பட்டிருக்கிறது. அது இல்ல, இணைக்கப்பட்டிருக்குது. அது இப்போ அப்போ இத்துக்கிட்டு இருக்குது. அதுவா அல்லதா எவன் அக்கறான்னு தெரியல. அதுல என்ன பிரச்சனை? தமிழன் ஒரு நாடு அடைந்தால் இந்த நாட்டில் வாழக்கூடிய 6.5 கோடி மக்களுக்கும் உலகெங்கும் பரவி வாழக்கூடிய 12 கோடி மக்களுக்கும் தனி பிரதிநிதித்துவம் வந்துவிடும் என்று பயப்படுகிறார்கள். இதுதான் உண்மையான உண்மை. இதுதான் உண்மை. இதுதான் அச்சம். உலகம் அச்சப்படலாம், இந்த நாடு தடுக்கலாம், நீங்கள் ஏன் பயப்படுகிறீர்கள்? அருமை பெருமக்களே, உன்னுடைய தேசிய மொழி எது? இந்தி. உன்னுடைய தேசிய கீதம் எது? வங்காளி. ஒரு தேசிய இனத்தின் பிள்ளைகளுக்கு நேர்ந்த அவலம். தமிழீழ நாடு அடைந்தால் உன்னுடைய தாய்மொழி தமிழிலேயே உன்னுடைய தேசிய கீதம் பாடப்படும் என்பதால் பயப்படுகிறார்கள். ஒலிம்பிக்கில் துப்பாக்கி சுடுகிற போட்டியில் ஒரு பதக்கமும் வேறு ஒரு நாட்டிற்கு போகாது என்று பயப்படுகிறார்கள். அந்த நாட்டில் தமிழீழ தேசிய கொடி ஏறுகிற போது உன் உடம்பு சிலிர்த்து நீ மெய் சிலிர்த்து கரவொலி எழுப்பி நிற்பாய் என்று பயப்படுகிறார்கள். இதுதான் உண்மை, யாரும் மறுக்கிறதுக்கு இல்லை. அங்க என்ன நடக்கிறது? அந்த நாட்டை இனப்படுகொலை. 25 ஆண்டுகளுக்கு மேலாக அங்கே போர் நடக்கிறது. உலகத்திலே அங்கே போர் நடக்கிறது. இலங்கை சீனாவோட சண்டை போடுகிறது, இலங்கை பாகிஸ்தானோடவா சண்டை போடுகிறது, இலங்கை ஜப்பானோடவா அமெரிக்காவோடவோ இந்தியாவோடவா சண்டை இடுகிறது? இல்லை மக்களே, தன் நாட்டுக்குள்ளே வாழக்கூடிய தன் நாட்டு மக்களிலேயே ஒரு இனமாக இருக்கக்கூடிய தமிழ் இன மக்களோடு 25-30 ஆண்டுகளுக்கு மேலாக போர் தொடுக்கிறது. இதை நீங்கள் கவனியுங்கள். உலகத்திலேயே ஒரு இன மக்களை அழித்து ஒழிப்பதற்காக உலக வரலாற்றிலேயே இவ்வளவு நீண்ட காலம் போர் நடப்பது இலங்கையில் மட்டும்தான்.
என்ன கேட்கிறோம்? இந்தியா போன்ற புத்தன் பிறந்த பூமி, காந்தி பிறந்த தேசத்திற்கு என்ன கருணை இருக்கிறது, என்ன யோக்கியதை இருக்கிறது பிற விஷயத்தில் தலையிட? மாந்தநேயம் பேச உங்களுக்கு என்ன யோக்கியதை இருக்கிறது? அமெரிக்காவுக்கு என்ன அருகதை இருக்கிறது? இலங்கையோ நாட்டோட சீனா போன்ற பெரிய நாடு படையெடுத்து சண்டையிட்டால் நீங்கள் ஆயுதம் கொடுத்து உதவுங்கள், எங்களுக்கு பிரச்சனை இல்லை. பாகிஸ்தானோடு போரிட்டால் ஆயுதம் கொடுத்து உதவுங்கள், எங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் ஒரு நாட்டில் அந்த நாட்டு சட்டத்திட்டத்திற்கு, அந்த நாட்டு இறையாண்மைக்கு கட்டுப்பட்டு வாழக்கூடிய ஒரு இன மக்களை அழித்து ஒழிப்பதற்கு உலக நாடுகள் எல்லாம் ஓடி ஓடி கருவி கொடுத்து பயிற்சி கொடுத்து உதவுவதற்கான காரணம் என்ன? தமிழன் பூண்டோடும் வேரோடும் வேரோடி மண்ணோடும் அழிந்து போகட்டும் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள். அது சாத்தியமில்லை. பிரபாகரன் என்ற ஒற்றை தலைவன் உயிரோடு இருக்கும் வரை அந்த இனம் அழிந்து போக போவதில்லை. உலக புரட்சியெல்லாம் பேசிய பெரிய புரட்சியாளர்களை, புரட்சியாளரின் வரலாற்றை எல்லாம் படித்து பக்கம் பக்கமா வாய்த்த பெருமக்களை, பிடல் காஸ்ட்ரோ சேகுவேரா கையில் கியூப விடுதலைக்கு போராடி அந்த புரட்சியாளர் கையில் இருந்த கருவி உங்களுக்கு புரட்சியாகப்பட்டத. இந்திய தேசிய விடுதலைக்கு ராணுவம் கட்டி போராடிய எங்கள் சுபாஷ் சந்திர கையில் போட்டிருந்த துப்பாக்கி உங்களுக்கு புரட்சியாகப்பட்டது. பாலஸ்தீன விடுதலைக்கு போராடிய யாசர் அராபத்தின் கையில் இருந்த துப்பாக்கி உங்களுக்கு புரட்சியாகப்பட்டது. வியட்நாம் விடுதலைக்கு போராடிய ஹோசிமின் ஏந்திய கருவி உங்களுக்கு புரட்சியாகப்பட்டது. சீன பெருநாட்டின் விடுதலைக்கு போராடிய பெருமகன் மாசே துங் ஏந்திய துப்பாக்கி உங்களுக்கு புரட்சியாகப்பட்டது. எல்லா மொழிவாரி தேசிய இனங்களையும் போல நாங்களும் என் அன்பான பெருமக்களே அதே விடுதலைக்காகத்தான் நாங்களும் போராடுகிறோம். எல்லாரு கையில் இருந்த துப்பாக்கி உங்களுக்கு புரட்சியாகப்பட்டது. எங்கள் அண்ணன் பிரபாகரன் கையில் இருக்க துப்பாக்கி மட்டும் உங்களுக்கு ஏன் தீவிரவாதமாகப்படுகிறது? காரணம் என்ன? காரணம் என்ன? காரணம் என்ன? ராஜபக்ச என்னடா பெரிய வீரனாடா? சரத் பொன்சேகா என்ன பெரிய கிளி வெங்காயமாவன்? ஆடுகிற தலைவன் மழை போல குண்டு பொழிகிறதே. கடந்த ஓராண்டுகளில் மட்டும் 6000 முறை குண்டு வீசியிருக்கிறதே இலங்கை இனவெறி ராணுவம். ஒரு குண்டின் எடை 1000 கிலோ. கிபீர் என்கிற விமானம் இஸ்ரேலில் இருந்து 250 கோடிக்கு சிங்களன் வாங்கியிருக்கிறான். குண்டு எப்படி வெடிக்கும்? பூமிக்கு கீழே போய் குடைந்து குடைந்து போய் வெடிக்கும். வெடித்த அடித்த நொடியில்